சூலத்தின் நடுமுனை நிமிர்ந்தபடி கூர்மையாக நிமிரடா மனிதா அறிவு கூர்மையோடு என்பதை உணர்த்தத்தானே. சூலத்தின் பக்க இருமுனைகள் வளைந்தபின் நிமிர்ந்தபடி மனிதா நீ வளைந்தாலும் உன்னை உணர்ந்தபடி நீ நிமிர்ந்து கொள் என்பதை உணர்த்தத்தானே அன்னை அருளிய சூலம். இந்த சூல வேள்வி குண்டத்தில் எழும் அக்கினி உண்மை, உழைப்பு, உயர்வு இவற்றின் வெளிச்சத்தை உற்பத்தி செய்யும் தாயே. நீ தாங்கும் சூலத்தால் நோயும் விலகும், பேயும் விலகும். வாழ்க்கை நெறிகளுக்கு அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என ஆக்கி வைத்தவன் வள்ளுவன். வள்ளுவத்தின் முப்பாலும் நீ தாங்கிய மும்முனை சூலத்தில் பெருக்கெடுத்து ஓடுகிறது தாயே. அஞ்ஞானத்தை போக்கி மெய்ஞானம், விஞ்ஞானம் இவற்றை தாங்கி உயர்கிறது அம்மா. உன் சூலம் பகைப்புலத்தை தாக்கவும் செய்யும், ஆன்மீக பண்பாட்டை தாங்கவும் செய்யும். யோகிக்கு யோகாதி மூன்று உள கொண்டு உற்றோர் ஆகத் தகு கிரியாதி சரியையாம். தாகத்தை விட்ட சரியை ஒன்றாம், ஒன்றுள் ஆதித்தன் பத்தியுள் அன்பு வைத்தேனே என்கிறது திருமந்திரம். யோகியர்கள் யோகம், கிரியை, சரியை ஆகிய மூன்று நெறிகளை கடைப்பிடித்து மேன்மைதனை அடைவார்கள் என்பது இதன் பொருள். தாயே, நீ யோகியர்களுக்கு தாய்தானே. அவர்களின் நெறிகளை உணர்த்தத்தான் திரிசூலத்தை தாங்கினாயோ அம்மா. தரையில் தழைத்த திரிசூலங்களை காணும் பொழுது குளக்கரையில் முக்கணிகளாக திகழ்கின்றன அம்மா. நரகத்திற்கு வாயிலாக காமம், குரோதம், லோபம் ஆகியவற்றை குறிப்பிடுவார்கள். மனிதா, காமம், குரோதம், லோபத்தின் பக்கம் போகாதே என எச்சரிக்கத்தான் நீ சூலம் தாங்கினாயோ தாயே. உயிருக்கு உயிராய் நிற்றல் ஞான பூஜை, உயிருக்கு ஒளி நோக்கல் மகாயோக பூஜை, உயிர் பெறும் ஆவாகனம் புறபூஜை என்கிறது திருமந்திரம். தாயே, உன் அருள்வாக்கு திருமந்திரத்திற்கு மறுமந்திரம். திருமந்திரம் காட்டும் மூன்று பூஜைகளை தாங்கி செழிப்பவள் நீயல்லவா? அந்த செழிப்பில் முளைத்ததுதானே நீ தாங்கும் சூலம்.